நீங்கள் எத்தனையோ குருமா சாப்பிட்டு இருப்பீங்க, தக்காளி குருமா, வெஜிடபிள் குருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொத்தமல்லி குருமா இது வரைக்கும் சாப்பிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இப்போ இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். ஏன்னா இப்போ கொத்தமல்லி சீசன் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதை விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கொத்தமல்லி அடுத்த வருஷம் தான் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இன்றைக்கே கொத்தமல்லி வாங்கி கொத்தமல்லி குருமா வச்சுருங்க. காய்கறிகள் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, இது இந்த குருமா ப்ளைனாக கூட நம்ம செய்யலாம். காய்கறி இருந்தால் காய்கறிகளோடு நம்ம போட்டு சமைக்கும் போது சூப்பராக இருக்கும். இதனோட ஃபுல் வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கும் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, கீ ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பர் காம்போவாக இருக்குங்க இந்த குருமா. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிளாக ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி நான் செஞ்சது. இது வந்து வெள்ளை சோளத்தில் தோசைங்க, கல் தோசை. எனக்கு ரொம்ப பிடிச்ச கல் தோசை ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த குருமா கூட சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா Subasri Jamuna சேனலை லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.